வந்து ஒன்பது மணி ஆகுது, இன்னும் முடிவடைகிற நேரத்தில் இருக்குது. நம்ம அதுக்காக வேண்டுதலெல்லாம் செஞ்சு தனியாக ஒரு யாகம்லாம் செஞ்சு தனியாக காணொலி பதிவிட்டிருக்கிறோம். இன்னும் பதிவிடலை, இனிமேல் தான் பண்ணணும். இதுக்குள்ளே நம்ம நேரலை பிரார்த்தனை துவங்கியிருக்கிறோம். என்னிடம் நேரிலும் அலைபேசிலையும் தங்களது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் இறந்துவிட்ட காரணத்தால் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு இந்த தை அமாவாசையில் மோட்ச தீபம் ஏற்ற நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு வேண்டிக் கொண்ட அனைத்து அன்பர்களுடைய வேண்டுதல் படி அவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்களுடைய ஆன்மா எல்லாம் சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறோம். மற்றும் அவர் இந்த குடும்பத்தினருக்கு அனைத்து வகையான பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியத்தோட, முக்கியமாக மனத்தில் வந்து அந்த பயம் போகணும், கவலை போகணும், நிம்மதி உண்டாகணும், தைரியம் இருக்கணும், குடும்பத்தில் அனைத்து வகையான சந்தோஷங்களும் ஏற்படணும்னு வேண்டிக்கிறோம். இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி தம்பிரான் சொன்னோம், ரத்னசாமி தம்பிரான் சொன்னோம், பாக்கியலிங்க தம்பிரான் சொன்னோம். இங்கே ஏற்கனவே யாகம் செஞ்சுட்டு தான் நடத்தியிருக்கிறோம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar secret nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்கு. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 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 வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள்.
மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதி சக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்லணுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தையை சொன்னதுதான் ஓம்காரம், பிரணவ மந்திரம், எச்சில் படாதது. இதெல்லாம் அது என்ன எச்சில் படாததுன்னா, இறைவன் மிக பெரியவன் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இறைவன் நுண்ணியரில் நுண்ணியனாக உள்ளார் என்று திருத்தி சொன்னது தமிழ் சித்தர்கள். அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருப்பது ஆதி மூலம் என்று அழைத்தார்கள். ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆர்ஜின், மூலம் என்றால் ரூட், வேர். ரெண்டுத்துக்கும் நுட்பமாக வேறுபாடுகள் இருக்கு. இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்திநிலை, ஆதி சக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தையாக சொன்னதுதான் ஆதி மூலம். அதுதான் பிரணவ மந்திரம், அதுதான் எச்சில் படாது. இப்படிப்பட்ட இந்த ஓம்காரத்தை தமிழ் சித்தர்கள் தங்களுடைய தவசக்தினால் உய்த்துணர்ந்து ஐம்பத்தோரு குறியீடுகளாக பிரித்து கொடுத்தாங்க. அதில் சிறப்பானதான் இந்த ஆறு குறியீடுகள். ஆ, உ, இ, ஓ, ஏ, இம். இதை மட்டும் நம்ம மனசுக்குள்ள சொன்னா போதும், நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறினாங்க. ஆ, உ, இ, ஓ, ஏ, இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி, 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 வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. பெண்கள் வந்து இந்த மந்திரத்தை எல்லா நாட்களையும் சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். பள்ளிக்கூடம், கல்லூரி, வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம், பயணம் செய்யும்போது, தூங்குறதுக்கு முன்னாடி தூங்க சொன்னேன். இப்படி நமக்கு எந்த சூழ்நிலையிலும் நமக்கு வேண்டுதல் இருக்கும். நாமளாக கா கோயிலுக்கு போய் வே வணங்குறது, வீட்டில் பூஜை பண்ணுறது எல்லாம் வழிபாடு. இதுதான் வேணும். எனக்கு குழந்தை வேணும், கல்யாணம் வேணும், உடம்பு சரியில்லை, வீட்டில் கடங்காரன் வந்து துன்பப்படுத்துகிறான், விவசாயம் நல்லா நடக்கணும், வேலை இல்லை, மறு பள்ளிக்கூடத்தில் குழந்தைங்க நல்லா படிக்கணும், இப்படி என்னென்னமோ நம்ம வேண்டிக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் நம்முடைய தேவைகள், அவசியங்கள், அவசரங்கள். அந்த மன அழுத்தத்துக்காக வேண்டுவது தான் வேண்டுதல் பிரார்த்தனை. சும்மா போய் சாமியை வணங்கிட்டு வரலாம், தொழுகை பண்ணலாம், அஞ்சு வேளை ஜெபம் பண்ணலாம், ஆறு கால பூஜை பண்ணலாம், எல்லாம் வந்து வழிபாடு. வழிபாட்டுக்கும் வேண்டுதலுக்கும் வித்தியாசம் நிறையவே இருக்குது. அந்த வழி வேண்டுதல் நிறைவேறுவதற்கு நம்ம இப்போ நேரலை பிரார்த்தனை பண்ணுறோம். எதுக்காகனா நம்ம மனசு வந்து எப்பவுமே வேண்டும் போது படுக்க நிலையில் இருக்கும். கடலில் அலைப்பாய்வது போல், ஆங்கிலத்தில் சொன்னால் வேவரிங் மைண்ட் என்று சொல்வார்கள், அதை போல இருக்கும். அதை மாற்றி கோயில் கோபுரம் போல, அலைபேசி கோபுரம் போல, தொலைக்காட்சி நிலையத்து கோபுரம் போல உயர உயர கொண்டு போதான் இந்த மந்திரம். ஆ, உ, இ, ஓ, ஏ, இம். இந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நினைச்சதெல்லாம் நிறைவேறும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். நல்லோர் நினைத்த நல்ல பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒரு ராக்கெட் எப்படி செயற்கைக்கோளை விண்வெளியில் செலுத்தி நமக்கு நன்மைகள் தருமோ அதுபோல் இந்த மந்திரம் நம்முடைய பிரார்த்தனைகளை வெட்டவெளியில் இருக்கிறதோடு இணைத்து உடனடியாக நன்மைகள் பெற்றுத்தரும். அதுக்கு தான் இந்த ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரம் எல்லா மந்திரங்களுக்கும் ஆதி மந்திரம், அடிப்படை மந்திரம். மட்டும் மனசுக்குள்ளே சொன்ன போது நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து சென்னை திருவொற்றியூரில் தை அமாவாசை சித் சித்தர் மௌனசாமின்றவர் நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குரு பூஜை இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. நேற்று வந்து திருவொற்றியூரில் சுப்பையா அப்பையா சாமி இரட்டை சித்தர்கள் ஜீவ சமாதி குரு பூஜை நடந்து முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து முக்கியமாக கவனிக்கணும், நாளைக்கு சென்னையில் சென்னை செங்குன்றம் காரன் சோழவரம் காரனோடை அது உள்ள குதிரைப்படம்னு இருக்கும். அது பக்கத்தில் கல்லுக்கட்டி ஐயா சித்தர் சமாதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் சக்திவேலையா சித்தர் சமாதி இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி ராமகிருஷ்ண ஐயான் சித்தர் சமாதி இருக்குது. அவருடைய குரு பூஜை நாளைக்கு நடைபெறுகிறது. ஒரே இடத்துக்கு போனால் மூணு சித்தர்களை தரிசனம் பண்ணலாம். பக்க அந்த பக்கம் போனீங்கன்னா மண்ணுண்ட மகன் மல்லைசாமி காரனோட பாலத்தாண்ட, இந்த பக்கம் சோழவரத்துக்கே திரும்ப வந்தீங்கன்னா கிருஷ்ணபுரம் ஐயா சோழவரம் மயானத்தில் பைபாஸ் ரோட்டில் சமாதியில் இருப்பார். இப்படி ஒரு வாய்ப்பு வசதி அஞ்சு சமாதி பக்கத்து பக்கத்தில் பார்த்துட்டு எளிமையாக வரலாம். வாகன வசதி வேணும். பேருந்தில் போனால் ஏறி இறங்கணும். இந்த கல்லுக்கட்டி ஐயாட்ட போகிறதுக்கு பேருந்து வசதி அவ்வளோ இருக்காது. சொந்த வாகனம் இருந்தால் நல்லது. இல்லை காரனோடை போயிட்டு ஆட்டோ பிடிச்சி போகணும்.
கல்லுக்கட்டி சாமிக்கு குரு பூஜை நடக்கும்போது மட்டும், சக்தி வழியாக குரு பூஜை நடக்கும்போது கூட அந்த வாகன வசதி ஏற்பாடு பண்ணுவாங்க. நாளைக்கு ராமகிருஷ்ணனுக்கு வாகன வசதியெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமானது சென்னை திருப்போரூர். திருப்போரூரில் சிதம்பரம் சாமி என்ற சித்தர் மதுரையில் மீனாட்சி அம்மன் உத்தரவுனால அங்கேருந்து வந்து திருப்போரூரில் பனைமர கா பணம் கா பனைமர காட்டுக்குள்ளே இருந்த கந்தசாமி என்கிற முருகன் கோயிலை கண்டுபிடிச்சி அது புனருத்தாரண திருப்பணியெல்லாம் செஞ்சு அவர் வந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல மடம் அமைத்து அங்கேருந்து சுரங்கப்பாதை வழியாக அவர் தான் வழிபட்ட வேம்படி விநாயகர் கோயில் இருக்குது இப்போது. அதுக்கும் அப்புறம் அங்கேருந்து ஒரு கந்தசாமி கோயிலுக்கும் சுரங்கப்பாதையிலே போய் வந்து தரிசனம் செஞ்சு வந்து த தவம் செஞ்சவர். ரொம்ப அற்புதங்கள் செஞ்சவர். சுமார் முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட திருப்பூர் சிதம்பர சாமியினுடைய மானசீக சொல்கிறார். இப்போ நூறு ஆண்டுக்கு முன்பு இருந்தவர். ரெண்டு பேரும் நேரில் சந்திச்சது கிடையாது, பார்த்து கிடையாது. ஆனால் தன்னுடைய தவத்தினால சிதம்பர சாமி எப்படி இருப்பார்ன்றதை இந்த மௌன அங்கே திருப்போரூர் மௌனசாமி, மௌனசாமின்ற பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நல்லா கவனித்து பார்க்கணும். இந்த மௌனசாமி திருப்போரூர் சி சிதம்பர சாமியுடைய மானசீக சீடர் சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பகுதி அந்த இதில் சீடராக வர்றவர். அவருக்கு நேரடியான தொடர்புகள் கிடையாது. ஆனால் தான் தன்னுடைய தவத்தினால குரு அநாதராகிய சிதம்பரசாமி எப்படி இருப்பான்றதை உணர்ந்து அதை வரைஞ்சி காமிச்சு நமக்கு இப்போ இன்றைக்கி சிதம்பரசாமின்ற படத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது காரணம் இந்த மௌனசாமி தான். நல்ல ஓவியர். அவர் மீனாட்சி அம்மன் படம்லாம் வரைஞ்சி வச்சிருக்காரு. இந்த மௌனசாமிக்கு தனியாக ஒரு மடம், சிதம்பரசாமிக்கு தனியாக ஒரு மடம் வந்து திருப்பூர் கந்தசாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பைபாஸ் ரோட்டில், மெயின் ரோட்டில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்லாயிருக்கும். அந்த இடத்துல வந்து கண்ணகப்பட்டுன்னு அந்த ஊருக்கு பேர். பஸ் ஸ்டாப் இங்கெல்லாம் இருக்குது. பார்த்து கேட்டு வா தரிசனம் வே அந்த சித் திருப்பூர் சிதம்பரம் சாமி சமாதியிலேருந்து உள்ள சுரங்கப்பாதை போகிறது நம்ம இப்போவும் பார்க்க முடியும். அந்த சுரங்கப்பாதையின் ஆரம்பம் வரையும் நம்ம உள்ளே நுழைஞ்சு பார்க்கலாம். அதுக்கு பிறகு மூடியிருப்பாங்க. அது பார்க்க வேண்டிய இடங்கள் சித்தருடைய சமாதி. இது பக்கத்தில் சிதம்பர சாமி தன்னுடைய திருக்கரங்களால் பக்கத்தில் இருக்க பிரணவமலையிலன்ற மலையிலேருந்து ம பிடிமண் சொல்லுவாங்க. அந்த பிடிமண் கொண்டு வந்து வச்சு விநாயகராக ஒரு அப்படியே அமைச்சு அந்த விநாயகர் பிடிமண் வளர்ந்துக்கிட்டே வருது. அது போதாக்குறதுக்கு இன்னொரு விநாயகர் கருங்கல்ல செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பக்கத்தில் சுந்தர விநாயகர் கோயில்னு சமாதி பக்கத்தில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷம்னா வஜ்ரவேல் தன் திருக்கரங்களால் சிதம்பர சாமி பிரதிஷ்டை செஞ்சிருக்கார். என்ன வஜ்ரவேல்னா நம்ம வணக்கம் வணக்கம் முருகன் கையில் வேல் தான் பார்த்துருப்போம். ஒரு மாதிரி டைமண்ட் டைமண்டாக ஒரு வஜ்ராயுதம்னு சொல்லி ஒரு ஒரு இப்படி இருக்கும். அவர் கைக்கு நடுவில் அப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். அது பேர் வஜ்ராயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வஜ்ராயுதத்தை வந்து கருங்கல்லில் செஞ்சு அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு நம்ம திருப்பூர் சிதம்பரம் சாமி. எங்கன்னா அவருடைய ஜீவசமாதி பக்கத்தில் இருக்கிற ஒரு விநாயகர் கோயிலில். அது பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அது நிறைய பிரபலம். அது ஏற்கனவே கடந்த ஆண்டு நம்ம பார்த்து அதை வந்து ஒரு காணொலி போட்டுக்கிறோம். இது மாதிரி இன்னைக்கு இந்த மௌனசாமிக்கு நாளை மறுநாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி மகா குரு பூஜை சிறப்புடன் நடைபெறுகிறது. வாய்ப்பு ரொம்ப ஒரே இடத்துல நிறைய சித்தர்களை பார்க்கலாம். திருப்போரூரில் சுற்றி சுற்றி பொன்னம்பல சாமி செம்பாக்கத்தில், அப்புறம் வந்து பிரணவமலைக்கு அந்த பக்கம் ஒரு சித்தர் சமாதி இருக்குது. அப்புறம் திருப்போரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செங்கல்பட்டு போகிற இடத்துல வழி இடது பக்கம் தன்னால் பிரியும். அந்த இடத்துல போனால் சிறுதாவூர்னு ஒரு ஊருக்கு யமனையே அங்கே இருக்கிற நந்தி ஓட ஓட விரட்டி இருக்குது. சிவன் கோயிலுக்குள்ளே வந்து சிறுதாவூர் சிவன் கோயிலில் வந்து ஒரு பக்தரை பாசக்கயிறு போட்டு யமன் எடு பிடிக்க முயலும்போது அந்த யமனை அடித்து விரட்டினது அங்கே இருக்கிற நந்தியம் பெருமான். அதனால் சிறுதாவூர்ன்றது ரொம்ப சிறப்புடையது. அதை வந்து வாய்ப்புள்ளவர்கள் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி. அன்புடன் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இன்னைக்கு வந்து ம காலையிலேருந்து நிறைய வேலை, அதனால் மொபைல் இப்போவும் அப்போவும் ஹேங் ஆகிருக்கு. இன்னும் நம்ம வந்து இந்த மோட்ச தீபம் எல்லாருக்கும் வேண்டிகிட்டு இருக்கோம். அந்த மோட்ச தீபத்தை எடிட் பண்ணி போட்டால் பார்க்குறவங்க பார்ப்பாங்க. என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். எனக்கு பல வகையாக உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். நம்ம தினசரி சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சாங்களோ அவங்க செய்த உதவியெல்லாம் ஒரு பேப்பர் பேனா எடுத்து வாழ் பட்டியல் போட்டு அவங்களாம் நல்லா இருக்கணும்னு வேண்டணும். சும்மா மேம்பாக்கா நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் நன்றி கடனை உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அந்த கடனை நீங்கள் தான் உடைச்சி அதை திருப்பி கொடுத்தா தான் கர்மாக்கள் தீரும். இல்லைன்னா ஒன்றும் ஆகாது. இது ஆளுமை வந்து எல்லாருக்கும் சினிமா துறையாக இருக்கட்டும், திரைப்படத்துறையாக இருக்கட்டும், நாடகத்துறை அல்லது பொதுமக்களுடைய நேரடி கண்கள் படுகிற இந்த மீடியாக்களில் இருக்கவங்களா இருக்கட்டும், அரசியலில் இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து நேரலை பிரார்த்தனை உடனடியாக செய்யுங்க. உங்கள் கர்ம வினைகள்லேருந்து விடுபட்டு நில்லுங்க. மந்திரங்களை எப்படி சொல்லணும், ஏன் சொல்லணுன்றதெல்லாம் சொல்லித்தரேன். ஆ உ இ ஓ ஏ இம். நீ எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துகள், வாழ்த்துகள், வாழ்த்துகள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். நீ எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நடைபெறுக, நல்லோர் நினைத்த நடைபெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 மகிழ்ச்சி. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.